வணக்கம் அனைவருக்கும். இது நாள் வரை நாங்கள் வந்து ஜூமில் தான் நிறைய பேரை பார்த்து நாங்கள் வந்து ஜூமில் தான் குரூப் Meditation பண்ணிக்கிருக்கோம். இன்றைக்கி வந்து இந்த செஷனில் ஒரு 15 மினிட்ஸ் தான், நாங்கள் லேட்டாக தான் வந்தோம். ஒரு 15 மினிட்ஸ் அந்த தியானம் வந்து அந்த அளவுக்கு டீப்பாக போன அந்த குரூப் எனர்ஜியை நான் நல்லா ஃபீல் பண்ணினேன். நேரடியாக செய்கிறப்போ அந்த எனர்ஜி is so கிரேட்ங்கிறத நான் அனுபவமாக அனுபவித்தேன். நான் அதை நான் வந்து I want to share that with you. அப்புறம் நான் வந்து எப்படி தியானத்துக்கு வந்தேன் அப்படின்னு சொன்னால், அது ஒரு ஆக்சிடெண்ட் அப்படி கூட சொல்லலாம். ஏன்னா லண்டனில் வந்து எங்களுடைய தெரிஞ்சவங்க ஒருத்தர் வந்து என்னுடைய ஹஸ்பண்டை தான் முதல்ல வர சொல்லி சொன்னார். அப்போது அவர் வர சொல்கிறப்போ வந்து இந்த தியானம் கிளாஸ் நடக்கிறது, நீங்கள் வாங்கன்னு சொல்லி 2-3 தூரம் கூப்பிட்டுருக்கார். அப்போ இவரும் வந்து பார்க்குறேன் பார்க்குறேன் அப்படி இப்படின்னு சொல்லி கடத்திட்டே போயிட்டார். அதுக்கப்புறம் சரியில்லையே, அவர் திரும்ப திரும்ப கூப்பிட்றாரு, அதனால ஒரு தடவை நான் அட்டன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி தான் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து முதல்ல அட்டன் பண்ணினார். அதுக்கப்புறம் அதை அட்டன் பண்ணிட்டு தான் அப்புறம் என்கிட்ட சொன்னார், இந்த பாரு ரொம்ப நல்லா இருக்குது, நீ வா உனக்கும் பிடிக்கும் அப்படின்னு சொன்னார். அப்போ நான் வந்து அட்டன் பண்ணுறப்போ எனக்கு வந்து அவருக்கு வந்த மாதிரி எனக்கு உடனே சீக்கிரமாக எனக்கு வந்து கை கூடலைன்னு தான் சொல்லணும். ஏன்னா எனக்கு என்னுடைய மைண்ட் வந்து ரொம்ப vivid, too much imagination, always on the go அப்படி இருக்கிற மைண்டுக்கு ஒரு 1 மினிட் கூட என்னால் உட்கார முடியல. ஒரு 5 மினிட்ஸ் கூட நான் தியானத்தில் உட்காந்தேன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் சொல்லி இந்த பாருங்கள் இது எனக்கு சரிப்பட்டு வராது அப்படி சொல்லிட்டு தான் நான் எந்திருப்பேன், அந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் ஆனால் அந்த அருந்ததி மேம், அருந்ததி மாஸ்டரும் ஸ்ரீகந்தராஜா மாஸ்டரும் தான் அந்த லண்டனில் யூரோப் குரூப்பை நடத்திட்டு இருக்காங்க. அவங்க கொடுத்த அந்த சப்போர்ட் இருக்குது பாருங்கள், அது வந்து அந்த ஒரு நெட்வொர்க்கிங் நமக்கு வந்து இது நமக்கு சரிப்பட்டு வராது போல் இருக்கே அப்படின்னு நம்ம நினைக்கிறப்போ அவங்க வந்து இல்லை இப்படித்தான் இருக்கும் எல்லாருக்கும், ப்ளீஸ் இதை அப்படியே பர்சிவியர் பண்ணுங்க, இதை தொடர்ந்து செய்யுங்க, 5 நிமிஷம் பரவாயில்ல, ஒன்றும் வராட்டாலும் உட்காருங்க, பரவாயில்ல பரவாயில்லன்னு சொல்லி அந்த ஒரு என்கரேஜ்மெண்ட் பண்ணுறாங்க இல்லையா, அந்த நெட்வொர்க்கிங் தான் என்ன இந்த தியானத்தில் தக்க வச்சுன்னு சொல்கிறேன். அதே மாதிரி இந்த பிஎம்சி மாஸ்டர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க பிஎஸ்எஸ்எம்ல. அவங்க எல்லாரும் வந்து தன்னுடைய டைமை வந்து அவ்வளவுக்கு ready to devote to everybody. நீங்கள் வந்து அவங்க டெலிஃபோன் நம்பரை தராங்க, எனி டைம் யாருக்கும் என்ன கேள்வியோ கொஷினோ ஏதோ டவுட் இருந்தால் உடனே ஃபோன் பண்ணி கேட்டு அவங்கள்ட்ட இது பண்ணலாம். அந்த அளவுக்கு அந்த சப்போர்ட் நெட்வொர்க் இருக்கிறது தான் இந்த மையத்துடைய சக்ஸஸ் நான் சொல்லுவேன் நான். ஏன்னா அவ்வளோ பேரை இழுத்து வச்சிருக்குன்னு சொன்னால் அந்த support is there, everybody is willing to help one another. இது நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம், மற்றவங்க சொல்லிக் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கல. ஏன்னா இந்த சக்ஸஸ் நம்ம இல்லை, இந்த அனுபவத்தை நம்ம பெற்றிருக்கோம், நமக்கு இந்த நன்மை வந்திருக்குது, இது எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிற இது. பொதுவாக பணம் அப்படின்னு வர்றப்போ நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், நல்லா அதில் நல்லா சம்பாதிக்கணும்னா என்ன செய்வோம்? அந்த ட்ரிக்கை சில சமயம் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்க மாட்டோம் நம்ம, இல்லையா? ஆனால் இந்த தியானத்தை வந்து நம்ம எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்கத்தான் நமக்கு இன்னும் வந்து பலன் வரும், நம்ம இன்னும் முன்னேறுவோம் அப்படிங்கிறது நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் உண்மையாகவே அந்த மாதிரி அவ்வளோ டெடிக்கேட்டடாக இருக்கிறாங்க. அப்போ புதுசாக நீங்கள் வந்தவங்க யாரும் தயங்காமல் யார்கிட்டையும் இந்த கேள்விகளை கேட்கலாம். அதுக்கப்புறம் அந்த பிஎம்சி செஷன்ஸ் நடத்துகிறப்ப நான் பார்த்துருக்கேன், எனக்கு ரொம்ப பெருமிதமாக இருக்கும். என்னென்னா அதில் எல்லாரும் வந்து தைரியமாக கேள்வி கேட்பாங்க. அதாவது கூச்சம் இல்லாமல் எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்பாங்க. அது உண்மையாக it's so good. ஏன்னா ஓப்பன் அப் பண்ணணும் நம்ம. ஏன்னா ஏன் நம்ம ஒளிவு மறைவு பண்ணணும்? மற்றவங்க நம்மளை பற்றி ஏன் தப்பாக நினைக்கணும்? அதை பற்றி பயப்படவே தேவையில்லை. நம்ம முன்னேறணும்னா be frank, be open and seek the help. அந்த இவ்வளோ மாஸ்டர்ஸ் இருக்காங்க, அந்த மாஸ்டர்ஸ்லேருந்து நம்ம ஹெல்ப்பை கேட்கணும் அப்படிங்கிறது நீங்கள் நிறைய பேர் செய்கிறீங்க. அது வந்து எனக்கு ரொம்ப பார்க்க ரொம்ப பெருமிதமாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. இந்த பிஎஸ்எஸ்எம் பிஎம்சி வந்து எவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சிருக்குங்கிறது சொல்கிறதுல ரொம்ப பெருமை அடைகிறேன் நான். அப்புறம் இன்னொன்று நான் சொல்கிறேன்னா, இப்போ என்னுடைய வாழ்க்கையில் ஆக்சிடென்ட் தான் வந்து சொன்னேன் இல்லையா? என்னோடய வாழ்க்கை வந்து நல்லா சந்தோஷமாக திருப்தியாக எல்லா செல்வ செழிப்பும் எல்லாம் வேலை விட்டு எல்லாம் நல்லா தான் இருக்குது. இப்போ சில சமயத்தில் நம்ம நினைப்போம், நமக்கு ஏதோ கஷ்டம் வந்தால் தான் நம்ம வந்து என்னத்தையோ சீக் பண்ணி இந்த தியானம் அப்படி இப்படி போகணும்னு இல்லை. இல்லை, நம்ம நல்லா வாழ்க்கை நடக்கிறப்ப கூட நமக்கு இந்த தியானம் தேவைப்படுது. ஏன்னா தியானத்துக்கு வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது என்னென்னா, there is still so much that I have been missing so much. இது வந்து பணம் பவுஷு அதுக்கு இல்லை, இது நமக்கு ஆத்ம திருப்தி கொடுக்கறது. நமக்கு இன்னமும் நமக்கு நம்முடைய ஆற்றலை நமக்கு தெரிஞ்சக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த சுவாத்தியாயம் இருக்குது பாருங்க, ஐயோ அதெல்லாம் அந்த ஸோ பியூட்டிஃபுல். அதில் வந்து இந்த புஸ்தகம் வாசித்து அதில் வர்ற ஞானம்னா அதை நான் அப்பப்பா நான் எப்படி சொல்லுவேன்னே சொல்ல முடியாது. அந்த பத்ரிஜி சொல்லுவார் இல்லையா, அந்த ஒரு ஒரு புஸ்தகத்தை எடுக்கிறப்போ அந்த ரைட்டர் நம்மளை வந்து என்ன மாதிரி நம்மளோட கனெக்ட் பண்ணுவார்னு சொல்லி அந்த கனெக்ஷனை நான் ஃபீல் பண்ணியிருக்கேன், அனுபவிச்சிருக்கேன். சில சாப்டர்ஸை வாசிக்கிறப்போ அப்படியே ஒரு தியான நிலைக்கு போய் அந்த புஸ்தகத்தை அப்படியே ஒரு தடவை கொஞ்சம் தியானம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கூட தோணும். அப்போது இந்த மாதிரிலாம் இருக்குங்கிறதே எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் இவ்வளவு ஸ்பிரிச்சுவாலிட்டியில் இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படிங்கிறது எனக்கு தெரியவே சார். நான் வந்து I am such an intelligent person, I know everything, I can talk politics, I can talk current affairs, I know everything நினச்சேன். எனக்கு இவ்வளோ விஷயம் தெரியாமல் இருக்குதே. அதாவது கற்றது கையளவு, கல்லாது கடலளவு உலகளவுன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி இது வந்து இன்னும் இவ்வளவோ கற்றுக்க வேண்டி இருக்கிறதுங்கிறது வந்து இந்த தியானத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு நல்லா புரிஞ்சுது. இந்த சுவாத்தியாயம் வந்து எவ்வளோ நல்லது. அது வந்து ஞானத்தை ஏற்கனவே இந்த மாஸ்டர்ஸ் சொன்ன மாதிரி தியானம் மட்டும் இல்லை, அதோட சுவாத்தியாயமும் வர்றப்போ தான் நமக்கு ஞானம் வருதுங்கிறதையும் நான் ரொம்ப அனுபவபூர்வமாக நான் வந்து உணர்ந்திருக்கிறேன். இந்த புஸ்தகம் வாசிக்கிறதுல it's really really very கிரேட்னு சொல்ல வேணும். ஆரம்பத்தில் எல்லாம் வந்து இன்னொன்று நான் இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா சில பேருக்கு அந்த அனுபவம் உங்களுக்கு வந்திருக்கு. ஏன்னா இந்த புதுசாக வந்த உடனே நமக்கு வந்து ஒரு விஷயத்தை பண்ணுறப்போ எல்லாம் ஒரு கன்ஃபியூஷன், எல்லாம் அந்த டூ மச்சாக அந்த அதை பண்ணணும் இதை பண்ணணும் இதை பண்ணணும் ஒரு மாதிரி ஒரு ஆர்வம் வரும். அப்போ அதெல்லாம் வந்து இந்த இன்ஃபர்மேஷன் ஓவர்லோட் மாதிரி கூட வந்து சில சமயம் வர்றது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேருந்து நம்ம வந்து கொஞ்சம் காம் டவுன் பண்ணி பத்ரிஜி சொல்கிற மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு விஷயத்தை நம்ம வந்து கற்றுக்கணும், அதை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. அதில் இன்னொன்று பத்ரிஜி சொன்னது இன்னொரு முக்கியமான ஒன்று எனக்கு நல்லா பிடிச்சது என்னென்னா, எல்லார்ட்டேருந்து, அதாவது எல்லார்ட்லேருந்து ஏதாவது ஒன்று நம்ம கற்றுக்கலாம், அது யாராக இருந்தாலும் இந்த பர்சன்டேருந்து நம்ம என்னத்தை கற்றுக்கணும் அப்படின்னு அதை குறிப்பாக பார்த்தோன்னா கட்டாயமாக அவங்கள்ட்டேருந்து நான் கற்றுக்கிற விஷயம் இருக்குது அப்படின்னு அவர் சொல்கிறது அனுபவபூர்வமாக சில இடங்களை நான் பார்த்துருக்கேன். நான் சில சமயம் நம்ம வந்து we forget, ஏன்னா நம்ம சில சமயம் நோட்டீஸ் கூட பண்ண மாட்டேங்கிறோம் சில பேர் இல்லையா. நம்ம வந்து அன்லெஸ் நம்ம க்ளோஸாக நம்மளோட இருந்தால் ஒழிய மற்றவங்கள வந்து நம்ம நோட்டீஸ் கூட பண்ணாமல் இருக்கப்போ அவங்கள பற்றி நமக்கு என்ன தெரியும் நமக்கு இல்லையா. அப்போ அவங்கள்ட்டேருந்து நம்ம எவ்வளவோ கற்றுக்கலாம் அப்படிங்கிறது அந்த பத்ரிஜி சொன்ன அந்த வாக்கியத்தில் தான் எனக்கு நல்ல புரிதல் வந்ததுன்னு சொல்லணும்னா. இப்படி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். மாஸ்டர்ஸ்லாம் வந்து நிறைய ஏற்கனவே இவங்கெல்லாம் சொல்லிட்டாங்க, பக்தி மார்க்கம் அப்புறம் எப்படி இதெல்லாம் சொல்லிட்டாங்க. நான் நிறைய அதில் சொல்லலை, என்னுடைய அனுபவத்தில் வந்து அதுக்கப்புறம் என்னோட டிட்டாச்மெண்ட்டை பற்றி வந்து பத்ரிஜி நிறைய சொல்லியிருக்கார். அதில் ஒன்றே ஒன்று நான் வந்து சொல்லுவேன் என்னென்னா, நம்ம பிள்ளைங்களோட நம்ம டிட்டாச்மெண்ட்லாம் இருக்கிறோம் இல்லையா, நம்ம அந்த அன்பை பொழியணும், அன்பை நல்லா பொழியணும். அதுக்காக வேண்டி நம்ம வந்து அன்பாக இருக்க வேண்டான்ட்டு இல்லை, ஆனால் அவங்க தான் நமக்கு எல்லாம் அப்படின்னு சொல்லி அவங்க இல்லைன்னா நமக்கு வேற ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி நிலையில் வரக்கூடாது. அதுதான் வந்து டிட்டாச்மெண்ட். அதாவது அட்டாச்மெண்ட்டுக்குள்ளே ஒரு டிட்டாச்மெண்ட் வேணும் அப்படின்னு பத்ரிஜி அடிக்கடி சொல்கிறார் இல்லையா. அதில் வந்து இன்னும் ஒரு சின்ன ஒரு எக்ஸ்ட்ரா பாயிண்ட்டு நான் வந்து நேற்றுக்கு தான் நான் பிக்கப் பண்ணினேன். அதில் பிரதீப் விஜய் வந்து ஒரு செஷன், கொஸ்டின் ஆன்சர் செஷனில் வந்து ஒருத்தவங்க கேட்டப்போ அவர் சொல்கிறார், அந்த டிட்டாச்மெண்ட்டை எப்படி நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது, கடைபிடிக்கிறதுன்னு சொல்கிறப்போ அவர் சொல்கிறார், மைண்ட்ஃபுல்னஸ், உங்கள் முன்னாடி இருக்கிறவங்கள நீங்கள் வந்து அவங்க மேலே அன்பு செலுத்துங்க, அதில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. பிள்ளைங்க எங்கே இல்லைன்னு சொன்னால் out of sight out of mind அப்படின்னு சொன்னார். அதெல்லாம் அனுபவிக்க வேண்டும். அந்த மாதிரி அந்த வாணியம்பாடி அந்த பிரமிட் வேலியில் அந்த ஒரு ரிசார்ட் ஃபீலிங்லேருந்து வந்துட்டு அதுக்கப்புறம் வாணியம்பாடிக்கு வர்றப்போ அங்கே வந்து ஒரு ஆசிரமம் ஃபீலிங். ஆசிரமம் அதாவது நம்ம பழங்காலத்தில் வந்து ஒரு ஒரு குரு இருப்பாங்க, அதில் அந்த அந்த குடில்கள் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி குடிசைன்னு சொல்லலை, அந்த மாதிரி அந்த டாமெட்ரிஸ் இருக்குது, ரூம்ஸ் இருக்குது. அப்புறம் அதுலேருந்து எல்லாம் நடந்து வந்து டைனிங் ஹாலுக்கு வருவோம். அது ஸோ பீஸ்ஃபுல். அதில் அப்படியே வந்து அந்த பறவைகளோட சத்தம் கேட்குது. அந்த அளவுக்கு நம்ம வந்து அமைதியாக இருக்குது. இப்போ நானும் எங்கள் ஹஸ்பண்டும் பேசுகிறப்ப கொஞ்சம் கொஞ்சம் மெதுவாக பேசணும் அப்படின்னு நாங்கள் சொன்னோம். ஏன்னா அவ்வளவு அமைதி. அங்கே போன உடனே நமக்கு வந்து மௌனத்தை கடைபிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வருது. ஆசிரம ஃபீலிங்னா அங்கே தான் போய் இருக்கணும். அதனால அகஸ்திய பிரமிடுக்கு கட்டாயம் போங்க. நம்ம தமிழ்நாட்டில் அதுதான் ஒரு பெருசாக இப்போ ஒரு பெருசு. நம்ம எல்லார் வீட்லேயும் மாஸ்டர்ஸ் கட்டியிருக்காங்க. இருந்தாலும் அதுக்கும் போய் ஒரு தடவை அந்த 3 பிரமிட்ஸ் இருக்குது, அதில் போய் தியானம் பண்ணுங்க. அந்த கார்டன்ஸில் ஒவ்வொரு இடத்துலையும் உட்காந்து அந்த சின்ன சின்ன பிரமிட்ஸ் இருக்குது, அதில் அந்த சேர்ல போட்டு உட்காந்து தியானம் பண்ணுறப்போ ரொம்ப ரொம்ப அதை எப்படி நான் எக்ஸ்பிளைன் பண்ணோன்னே தெரியல. இயற்கையோடு இருக்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதெல்லாத்தையும் நீங்கள் அனுபவிக்க வேணும். வீட்டிலெல்லாம் பண்ணுறோம்னா இந்த மாதிரி இது வாய்ப்பு கிடைச்சா அதுக்காண்டி அங்கே போய் பண்ணினாத்தான் உங்களுக்கு வைப்ரேஷன் வரும் அப்படின்ட்டு இல்லை. நம்ம வீட்லயே நம்ம கிரியேட் பண்ணலாம் அந்த அளவுக்கு வைப்ரேஷனை. ஆனால் அப்படியும் போய் ஒன்று அந்த அனுபவத்தையும் பெறுவது மிகவும் நல்லதுன்னு நினைக்கிறேன். அதைத்தான் நான் சொல்ல விரும்புகிறேன். இத்துடன் இந்த செஷனை, இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி.